அனைவருக்கும் வணக்கம். கரூர் சம்பவத்திலிருந்து தமிழ்நாடு மெல்ல மெல்ல மீண்டு வந்து கொண்டிருக்கின்றது. கரூர் சம்பவம் அரசியல் தளத்தில் பெரும் அதிர்வலைகளையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட கரூர் சம்பவத்திலிருந்து உணர வேண்டிய செய்திகள் என்று பல இருக்கின்றது. அதில் நான் ஒரு சில கருத்துக்களை பதிவிடுறேன். ஒரு நாட்டை ஆள்வதற்கு, தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் தகுதியும் உரிமையும் இருக்குது. ஆனால் ஒரு நாட்டை ஆள்வதற்கான தலைமை பண்பு என்பது சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3-4 படங்களை, புரட்சிகரமான படங்களை எடுத்த இயக்குனராக இருந்தால் போதும், அல்லது வசீகரமான ஒரு கதாநாயகனாக இருந்தால் போதும் அப்படின்ற மனநிலையில் இருக்காங்க. இளைஞர்களும் ரசிகர்களும் நடுநிலை வாக்காளர்களும், அதாவது புதிய அரசியலை விரும்பக்கூடிய, மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள் ஒரு கதாநாயகனாக இருக்கக்கூடிய நபர் அல்லது திரைத்துறையை சார்ந்த நபர்களால் அரசியல் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புறது மிகப்பெரிய தவறு. அரசியல் நடவடிக்கைகளுக்கு சினிமா துறை என்பது ஒரு தகுதியாக பார்க்கிறது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. கரூரில் 41 பேர் இறக்குறாங்க. அதே இடத்துல நடிகர் விஜய் இருக்கிறார். இதே சினிமாவாக இருந்திருந்தா நடிகர் விஜய் அவர்கள் உடனடியாக களத்தில் இறங்கி குதிச்சு அந்த 41 பேர் மேலேயும் ஒரு சிறு காயம் கூட படாமல் அவங்களையெல்லாம் காப்பாற்றிருப்பார். ஆனால் யதார்த்தம் அப்படியா இருந்தது? விஜய் அவர்கள் அதிலிருந்து மீள்வதற்கே, அது சம்பந்தமான முடிவெடுப்பதற்கே அவர்கிட்ட ஒரு பெரிய பின்னடைவை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் உடனடியாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அரசியலில் பெரிய புரட்சியை ஏற்படுத்திடுவாங்க அப்படின்னு நம்புறது ஒரு அடிப்படையான ஒரு தவறான சிந்தனையாகும். விஜய் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க, இந்திய முழுக்க பல சினிமா துறை பிரபலங்கள் இருக்காங்க. அவங்க அரசியலில் தலையிடுறாங்க. அவங்களால இதுக்கு முன்னாடி ஈடுபட்டவங்களும் சரி, இனிமேல் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களும் சரி, அவர்களால் என்ன பெரிய புரட்சியை, தாக்கத்தை ஏற்படுத்த முடிஞ்சது, இனிமேல் எப்படி முடியும் என்பதையெல்லாம் அலசி ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.